ஒரு பெரிய பசுமையான காட்டில் பறவைகள் பாடி, மலர்கள் மணந்து, விலங்குகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். அந்த காட்டின் நடுவில் ஒரு உயரமான மரத்தில் ஒரு தந்திரமான குரங்கு வசித்தது. அந்த குரங்கு மிகவும் புத்திசாலி. ஆனால் அதைவிட முக்கியமானது, அது எப்போதும் எல்லோருக்கும் உதவும் மனம் கொண்டது. ஒரு நாள் அந்த காடு அமைதியாக இருந்தபோது ஒரு பேராசையான வேட்டைக்காரன் வந்தான். அவன் காடு முழுவதும் வலைகளை போட்டான். மான், முயல், பறவை எல்லாம் அவனது வலையில் சிக்கிவிடுமோ என்று பயந்தன. அந்த சூழலை குரங்கு மரத்தின் மேலிருந்து பார்த்தது. அது யோசித்தது, வலிமையால் நாம் இந்த வேட்டைக்காரனை தடுக்க முடியாது. ஆனால் புத்திசாலித்தனத்தால் முடியுமே. அதனால் குரங்கு ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் அமைத்தது. அது மரத்திலிருந்து காய்ந்த இலைகளையும் குச்சிகளையும் கீழே போட்டது. பின்னர் வேட்டைக்காரன் வலையை கட்டுமிடத்தில் குரங்கு அதை பிசைந்து குழப்பம் ஏற்படுத்தியது. வேட்டைக்காரன் நினைத்தான், இங்கு யாரோ இருக்கிறார்கள் என்று. ஆனால் எதையும் காணவில்லை. பின்னர் குரங்கு பெரிய சத்தத்தில் கிளைகள் அசைந்தது. விலங்குகள் தங்களின் இடமெல்லாம் ஒலியிட்டன. காடு முழுவதும் ஒரே குழப்பம். வேட்டைக்காரன் பயந்து ஓடிவிட்டான். அந்த குரங்கு வலையில் சிக்கிய சிறு விலங்குகளையும் விடுவிட்டது. காடு மீண்டும் மகிழ்ச்சியில் மூழ்கியது.